Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ரசம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ரசம் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேன். அதாவது வந்து நம்ம ரசத்துக்கு வந்து தக்காளி தான் அதிகமாக சேர்த்துக்கணும், புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக ஊறும். அதனால் சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, ரெண்டு வரமிளகாய், ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, தோல் நீக்காமல் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு இலை கருவேப்பிலை. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முழு தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மூணு தக்காளி சேர்த்து ரசம் வைக்க போகிறேன். அதில் ஒரு தக்காளி மட்டும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதிலேயே சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது நம்ம ரசத்துக்கு, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம புளியை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டு வடிகட்டிக்கலாம். ஒரு ரெண்டு தடவை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி பழமான தக்காளி சேர்த்துடலாம். தேவையான அளவு கல் உப்பு, இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம் கையிலேயே. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ தாளிப்புக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகாய். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம்.
இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த மாதிரி வதக்கி நம்ம செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும் ரசம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளிக்கரைச்சல், அதை சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுற வேண்டாம். நல்லா நுரைச்சி வரும்போது ஒரு கொதி வரும்ல, அப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல மணமான சுவையான ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சுட சுட ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சளியெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லாவே கரைச்சி விடும். பாருங்கள், சுவையான ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.